ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்றைக்கி இந்த வீடியோவில் ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபியை தான் உங்களுக்கு கூட ஷேர் பண்ணியிருக்கிறேன். இந்த ரெசிபியை ரொம்ப சிம்பிளாகவும் அண்ட் ஈஸியாகவும் செய்யலாம் வாங்க. ஒரு பவுலில் நான் 4 முட்டையை உடச்சி சேர்த்துக்கிறேன். இந்த ரெசிபி செய்கிறதுக்கு முட்டை மட்டுமே போதும். முட்டை மட்டும் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் ஒரு பவுலில் 4 முட்டையை உடச்சி எடுத்துருக்கிறேன். அதை இந்த மாதிரி நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ முட்டை வந்து நல்லா அடித்து எடுத்ததுக்கப்புறம் இதில் காரத்துக்கு தகுந்தாப்புல மிளகாய்த்தூள் நான் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூளும் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா அண்ட் கொஞ்சமாக சாட் மசாலாவும் உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுட்டேன். ஸோ இந்த முட்டையோட இந்த மசாலா எல்லாமே நல்லாவே கலந்துருக்கணும். இந்த மாதிரி நல்லா பீட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் அல்லது நெய்யை வந்து தடவி எடுத்துக்கோங்க. ஸோ பாத்திரம் ஃபுல்லாகவே நல்லா அப்ளை பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ அந்த பாத்திரத்தில் நம்ம அடித்து வச்ச முட்டையை வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை வந்து நம்ம இட்லி பாத்திரத்துலேயோ இல்லைனா ஒரு கடாயில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இதை வேக வச்சு எடுத்துக்கோங்க. சரியாக இது 5 நிமிஷத்துலேயே வெந்துடும். இது வேகட்டும். இது வேகிற அந்த சமயத்துலேயே இதுக்கான ஒரு பேட்டர் ரெடி பண்ணிடலாம். ஒரு பவுலில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துருக்கிறேன். அது கூடவே 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூளும் கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இது ஒரு பேஸ்ட் பதத்துக்கு நம்ம கலந்து எடுத்துடலாம். இந்த அளவுக்கு இருக்கணும். 5 நிமிஷத்துக்கு அப்புறம் நீங்கள் முட்டையை ஓப்பன் பண்ணி பாருங்கள். ஒரு கத்தியோ இல்லைன்னா ஒரு ஃபோக்கை வச்சு குத்தி பார்த்தீங்க அப்படின்னா ஒட்டாமல் இருக்கணும். அப்படின்னா முட்டை வெந்துடுச்சுன்னு அர்த்தம். வெந்த முட்டையை இந்த மாதிரி எடுத்துட்டு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எல்லா முட்டையும் இந்த மாதிரி பீஸ் போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. நான் எல்லா முட்டையும் கட் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். கூடவே நம்மளுடைய பேஸ்ட்டும் ரெடி ஆயிடுச்சு. இது கூடவே கொஞ்சமாக பிரெட் க்ரம்ஸை நான் எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற முட்டை எல்லாத்தையும் அந்த மாவில் டிப் பண்ணிவிட்டு பிரெட் க்ரம்ஸோட கோட் பண்ணி எடுத்து ஓரமாக வச்சுடுங்க. இது எல்லா முட்டையும் இந்த மாதிரி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. எல்லா முட்டைகளையும் இந்த மாதிரி ரெடி பண்ணி எடுத்து வச்சாச்சு. இப்போ ஒரு கடாயில் ஆயில் சேர்த்துட்டு ஆயில் ஹீட் ஆனதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற முட்டைகளை வந்து டீப் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ நல்ல ஒரு கலர், கோல்டன் கலர் ஆனதுக்கப்புறம் இதை எடுத்துருங்க. அவ்வளோதான், நம்மளுடைய சூப்பரான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெடி ஆயிடுச்சு. இதை செய்கிறதுக்கு ரொம்ப டைம் எடுத்துக்காது. நீங்கள் டீ போடக்கூடிய நேரத்துலேயே இந்த ஸ்நாக்ஸை சூப்பராக செஞ்சிடலாம். உங்களுடைய கிட்ஸுக்கும் இது ரொம்பவே பிடிக்கும். இதை கண்டிப்பாக முட்டையில் தான் செஞ்சாங்களாங்கிறத அவங்களால கண்டுபிடிக்க முடியாது.
சூடான ஒரு டீ அல்லது காஃபியோட இந்த ஸ்நாக்ஸை உங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் உங்களுடைய கிட்ஸ்க்கும் செஞ்சு கொடுங்க. ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இது செய்கிறதும் ரொம்ப சிம்பிள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள்.